இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது week sixteen twenty twenty five top ten Tamil serials. எந்தெந்த சீரியல் எந்தெந்த சேனல்ல இருந்து டாப் டென்னில் இருக்குன்ற டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் கொஞ்சம் சிறிய திருப்பங்கள் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். எப்பவும் போல் முதல் இடத்துல இருக்கிறது சிங்கப்பெண்ணே சீரியல் தான். அதனுடைய TRP ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரல்ல இருந்து கிடச்சிருக்குது நைன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ். ரெண்டாவது இடத்துலையும் இந்த வாரம் மூன்று முடிச்ச சீரியல் தான் தக்க வச்சிருக்கு. அதனுடைய ரேட்டிங் வந்து எயிட் பாயிண்ட் எயிட் ஃபைவ் கிடச்சிருக்கு. மூன்றாவது இடம் கயல் சீரியல், அதனுடைய T R P rating eight point seven three. போன வாரமும் மூணாவது இடத்துல தான் இருந்தது. நாலாவது இடத்துல இருக்கிறது மருமகள் சீரியல், அதனுடைய TRP ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரல்ல இருந்து செவன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் கிடச்சிருக்கு. அஞ்சாவது இடத்துல புதுசாக என்ட்ரி கொடுத்துருக்குது அன்னம் சீரியல். போன வாரம் அஞ்சாவது இடத்துல சிறகடிக்க ஆசை இருந்தது, இது ஒரு படி முன்னேறி வந்திருக்குது. இதனோட T R P rating seven point four five. ஆறாவது இடத்துக்கு பின்தங்கி இருக்கிறது சிறகடிக்க ஆசை சீரியல், இதனோட T R P rating seven point one three. ஏழாவது இடத்துல இருக்கிறது எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல் சன் டிவியிலிருந்து. இதனுடைய TRP ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரல்ல இருந்து வந்திருக்கிறது சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஜீரோ கிடைச்சிருக்கு. எட்டாவது இடத்துல இந்த வாரமும் ஐயனார் துணை சீரியல் தான் இருக்குது. இதனுடைய T R P rating six point nine one நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஒன்பதாவது இடத்துல இந்த வாரமும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல் தான் இருக்குது. இதனுடைய TRP ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரல்ல இருந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ செவன். பத்தாவது இடத்துல புதுசாக கார்த்திகை தீபம் இந்த வாரம் என்ட்ரி ஆயிருக்கிறது. போன வாரம் வந்த சந்தியாராகம் சீரியல் என்ட்ரி ஆயிருந்தது. கார்த்திகை தீபம் சீரியலுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன் செவன் கிடைச்சிருக்கு.